நீ மகாராணியாகவே ஆகிவிட்டாய் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் துன்பங்களை உனக்கு சொந்தமாக்கிக் கொண்டு பிறர் வாழ்வை பார்த்து இது போல நான் வாழ மாட்டேனா என்று ஏங்கிக் கொண்டிருந்த என் குழந்தைக்கு மகாராணியை போலத்தான் இனி வாழப்போகிறாய் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து நான் பட்ட வேதனை எனக்குத்தான் தெரியும் என்று என் குழந்தை நிலை சந்திக்கும் போது உன் வார்த்தையில் ஏற்பட்டிருக்கும் இந்த திடீர் திருப்பத்தை நானே எதிர்பார்க்கவில்லை தானாக நல்லது நடக்கும் என்று நான் என்று விட்டு முழுமையாக விலகிவிட்டது நடப்பது எல்லாம் நல்லதாக மட்டுமே அதாவது நடப்பது எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும் நீ சொந்தக்காரியாக இருக்க மாட்டாய் இருமலுக்கு ஒளிந்து கொண்டு வெளிச்சத்தை தேடிக் கொண்டிருந்தாய் எத்தனை காலம் அந்த வெளிச்சம் எப்போதும் தானாக உனக்கு கிடைக்க போகிறது நான் சொல்வதை எப்போது சாயப்பா இப்படித்தான் சொல்வீர்கள் என்று நினைக்காது மாறுதல் வந்துவிட்டது அதுவும் மிகப்பெரிய மாற்றம் வந்துவிட்டது அதிசயம் தானாக நடக்கும் நேரம் வந்து விட்டது எதில் உன் வாழ்க்கை வேதனையோடு இருந்து அதில் முற்றிலும் மிகப்பெரிய மாற்றத்தை கிடைக்கப் போகிறது அதில் மிகப்பெரிய சந்தோஷத்தை நிலையாக பெறப்போகின்றார் உன் வாழ்வை பார்த்து கை கொட்டி சிரித்து இப்படித்தான் வேண்டும் என்று சிரித்தவர்கள் அத்தனை பேரும் அதை கையில் வைத்து வாயை பொத்தி இது போல இவள் வாழ்கிறாரா என்று பேசுவதற்கான நிலைமை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என் அன்பு குழந்தையே இனி அத்தனை பேரும் வாயடைத்து போகும் வாழ்க்கை உன்னுடையதாக மாறப் மாறப்போகிறது கவலை வேண்டாம் கண்ணீர் வேண்டாம் இனி கஷ்டமும் துன்பமும் உன்னை நெருங்காது நீ உன்னை தேடி உன்னை நெருங்க போகிறது என்று உனக்கு அத்தனை உன் வாசல் தேடி வந்து நிற்கப் போகிறார் இந்த அற்புதமான நாள் எப்பொழுது வரும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார் நான் வரப்போகும் இந்த நாளை உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக நீ வைக்கப் இது போல தினமும் இருக்கக்கூடாதா என்று நீயே ஏன் என்று ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக ஆக்க